ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக சூப்பராக ஹெல்த்தியான ஒரு லன்ச் மெனு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை போட்டு புளிக்குழம்பும், முருங்கைப்பூ போட்டு ரசம், பீட்ரூட் பொரியல், இன்ஸ்டண்ட்டாக ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை போட்டு புளிக்குழம்புக்கு ஒரு மீடியம் சைஸு எலுமிச்சைப்பழ அளவுக்கு நல்லா புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க தாளிக்காமையே. இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்கிறதுக்கு ஒரு 4-5 உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு தோல் சீவி சிப்ஸு கட்டையில் போட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு முருங்கைக்கீரை, ஒரே ஒரு பொடி முருங்கைக்கீரை, ஒரே ஒரு பொடி முருங்கைப்பூ, இதை நல்லா உருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு மீடியம் சைஸு 2 வெங்காயம், ஒரு 4-5 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நமக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸையும் போட்டுடலாம். ஒரு சைடு நல்லா வந்துட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இந்த முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா ஒரு 2 வதக்கு வதங்கினதும் நல்லா கொதிச்சு இருக்கும் இல்லைங்களா அந்த குழம்பு, அதை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அது 2 கொதி வர்றதுக்குள்ளே ஒரே ஒரு புடி தேங்காய், ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சோம்பு சீரகம் சேர்த்து நல்லா தேங்காய் பால் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பக்கம் ரசத்துக்கு நம்ம அதே மாதிரி ஒரு கோழி குண்டு அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அது கூட ஒரு 2-3 தக்காளி, கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த முருங்கைப்பூ கொஞ்சம் துவக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கோங்க. மிளகு, ஜீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு துவரம்பருப்பு போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு அந்த புளி, தக்காளி இதோட இந்த மசாலா சேர்த்து பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், இந்த முருங்கைப்பூ எல்லாத்தையுமே போட்டு ரசத்துக்கு எப்பயும் கரைக்கிறது மாதிரி கரைச்சி ஒரு தாளிப்பு கொடுத்து நுர தட்டி வந்ததும் ரசமும் ரெடி. அதே மாதிரி நம்ம இந்த வெங்காயம் தக்காளியோட இந்த முருங்கைக்கீரையை போடுறோம் இல்லைங்களா, போட்டு நல்லா வதங்கி இது எல்லாமே குழம்பு எடுத்து ஊற்றி தேங்காய் ஊற்றி இறக்குனா இந்த குழம்பும் ரெடி. வேறு பெரிய இதில் ரொம்ப அரைக்க பண்ண எதுவுமே கிடையாது. சிம்பிளாக நம்ம ஒரு ஒரு வேலையாகவே செஞ்சுட்டே வரலாம். முன்னாடியே இதெல்லாம் ப்ரீபேர் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. 1 ஹவருக்குள்ளே ஒரு நல்ல குழம்பு. சாதம் நான் வந்து குக்கரில் வைக்க மாட்டேன், வடித்தே வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம இந்த பீட்ரூட்டு, இப்போ என் பையனுக்கு வந்து பீட்ரூட் பிடிக்காது, அதனால் அவருக்காக ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரசம் சாதம், உருளைக்கிழங்கு, அவருக்கு ஒரு ஆம்லேட் போட்டு அவரோட லன்ச் பேக் பண்ணியாச்சு. அவரை கிளப்பி விட்டுட்டு நம்ம பீட்ரூட்டை சீவி நல்லா அதையும் நல்லா பூ மொளை சீவிட்டு அது தாளிப்புக்கு ஒரு வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, கடுகு, கடலைப்பருப்பு அதை போட்டு அதையும் தாளித்து கொஞ்சோண்டு உப்பு, தண்ணி, மஞ்சள் தூள் இது எல்லாமே நல்லா கொதித்து வரும்போது இந்த பீட்ரூட்டை அதோட போட்டு நல்லா வேக வைக்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, அந்த பீட்ரூட்லேருந்து தண்ணி வரும். ஸோ அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காம மூடி வச்சு கிளறி கிளறி விடுங்க. அந்த டைமில் நம்ம வந்து இந்த பீட்ரூட்டில் ஒரு 4-5 துண்டு நமக்கு எப்போயுமே நம்ம யூஸ்வலாக குடிக்க மாட்டோம். பட் இது மாதிரி செய்யும்போது அதுக்காக நம்ம ஒரு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல இல்லையா? அதனால் பீட்ரூட்டோட கொஞ்சம் தேங்காய் துருவல், சீனி போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடித்தா சூப்பரான ஒரு பீட்ரூட் ஜூஸும் ரெடி. அதையும் குடித்தாச்சு. ஸோ இப்போ அந்த பீட்ரூட் நல்லா வதங்கி வந்ததும் தேங்காய் பூ போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தோன்னா பீட்ரூட் பொரியலும் சூப்பர். ஸோ சூப்பரான 1 ஹவருக்குள்ளே ஒரு லன்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.